வணக்கம் நண்பர்களே. டிவிகே தலைவர் விஜயுடைய ஞாயிற்றுக்கிழமை அந்த பரப்புரை கூட்டம், அதாவது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி அப்படிங்கிற பேரில் காஞ்சிபுரம் அருகே நிகழ்ந்த அந்த பரப்புரை நிகழ்ச்சியில் அவன் பேசுனது, அந்த பேச்சுக்கான எதிர்வினைகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முன் எப்போதையும் விட மிக அதிகமான எதிர்வினைகளை வந்து இந்த பேச்சுக்கு பார்க்க முடியுது. காரணம், இதுக்கு முன்ன வரைக்கும் வந்து விஜயை ஒரு பெரிய ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கல. சீரியஸானா இவன் எந்த அளவுக்கு விஷமத்தனமான நபராக இருப்பான் அப்படிங்கிறத அவங்க எடுத்துக்கல. பல பேர் எப்படின்னு என்ன நினச்சாங்கன்னா, இது சரி பத்தோட பதினொன்னா எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பித்தாங்க, வந்தாங்க போகிறாங்க, அப்படி அட்ரஸ் எல்லாம் போக போகிற ஒருத்தன் தான் அப்படிதான் வந்து நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதாவது அரசியல் களத்தில் மிக தீவிரமாக களமாடுகிற பலருக்கும் இப்போதான் வந்து விஜயோட உண்மையான நோக்கம் என்ன, விஜய் எதுக்காக வந்து இந்த அரசியல் களத்தில் வந்து நிற்கிறான், யாருடைய அஜெண்டாவை வந்து அவங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தீவிரமாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே இவன் ஒரு ஒரு நோக்கத்தின் பெயரில், அதாவது ஒரு ஒரு எஜமானனுக்கு அடிமையாக அவன் கொடுக்குற காசுக்கு மேலே கூவுற ஒரு அடிமையாக தான் வந்து இவனை எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போதான் இவன் எந்த அளவுக்கு ஆபத்தானவன், இந்த சமூகத்துக்கே ஆபத்தான ஒரு நபர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இவன் திரும்ப திரும்ப அந்த Gen Z Kids, அந்த ஜென்சி இளைஞர்கள், இதையே வந்து திரும்ப திரும்ப எல்லா கூட்டத்திலும் அவன் ஃபோக்கஸ் பண்றதை நீங்க பார்க்கலாம். அந்த ஜென்சி இளைஞர்கள் யாரு? இப்போ இன்னும் ஓட்டு உரிமை பெறாத அல்லது ஓட்டு இப்போதான் முதல் முறை ஓட்டு போட போகிற இந்த இரண்டுக்கும் நடுவில் இருப்பவர்கள் தான் இந்த ஜென்சி கிட்ஸுங்கிறவங்க. ஒன்று, இன்னும் ஓட்டே வராத பதினைந்துலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பசங்க அல்லது அதுக்கு கீழே இருக்கிற பசங்க. அதுக்கப்புறம் ஓட்டு இப்போதான் முதல் முறையை போட போற பதினெட்டு வயசு பசங்க. இவங்க எல்லாருமே வந்து இந்த தலைமுறை இளைஞர்கள், Gen Z Kids அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இவங்களை வந்து அவன் குறி வைக்கிறான். சரி, குறி வைக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்? ஏன்னா இளைஞர்கள் நம்ம புரிஞ்சவங்க, நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு குறி வைக்கிறது தப்பு இல்லை. ஆனா அவனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்த திமுக திராவிட இயக்கம், இந்த திராவிட இயக்கத்தை அடியோடு வேறு இருக்க வேண்டும், இவர்களை அவர்களுக்கு எதிரியாக கட்டமைக்க வேண்டும். திமுகங்கிறது இந்த ஜென்சி இளைஞர்களுடைய முழுமையான எதிரி அப்படின்னு கட்டமைக்கிறது தான் அவனுடைய நோக்கமா இருக்கு. அதாவது நம்ம கையை வச்சு கண்ணை குத்துறது, இதுதான் அவங்க ஆரம்பத்துல செய்யறாங்க. அதற்கு இப்ப பலிகடாவாகி வந்திருக்கிறவன் தான் இந்த விஜய். இந்த விஜய் எடுத்திருக்கிறதெல்லாம் என்ன? திமுக கொள்கை தான். பேசுறதெல்லாம் என்ன? திராவிடம் தான். எந்த தலைவர்களை அது பயன்படுத்துறோம்னா திராவிட தலைவர்களையே பயன்படுத்துறான். இவர்களையே பயன்படுத்தி திராவிடத்தை அழிப்பதுதான் வந்து அவனுடைய நோக்கமாக இருக்கு. அவன் யாரை வந்து எதிரியை சித்தரிக்கிறான்? கொள்கை எதிரின்னு பாஜகவை சொல்றான். ஒரு இடத்துல கூட பாஜக பத்தி அவன் பேசுறதே இல்லை. அப்போ உனக்கு எல்லா வகையிலும் கொள்கை அவன் கூட சமரசம் ஆயிடுச்சா? திமுக தான் எல்லா வகையிலும் உனக்கு எதிரா இருக்கா? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஏன் சில நேரத்துல ஜெயலலிதா, சில நேரத்துல கலைஞர், இவங்க எல்லாரையும் கூட அவன் கையில் எடுத்துக்கிறான். ஆனா இவர்கள் அத்தனை பேரையும் வைத்தே திராவிட இயக்கத்தை சீர்குலைக்க வேண்டும், இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறத வந்து நீ நீர்த்து போக செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து இவருடைய நோக்கமா இருக்கு. ஏன் மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடத்துலையும் திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு சொல்றாருன்னா அவருக்கு தெரியாதா திராவிட மாடல் அப்படின்னு சொன்னா இவங்க எந்த அளவுக்கு பதறாங்க அப்படிங்கிறத அவர் பார்க்கிறார். அதுல ராஜ்பவன்ல ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கானே, அவனுக்கு திராவிட மாடல்னா வந்து அங்கேயே வந்து அவன் உச்சா போறான். இன்னும் கதறுடா, உன்னை இன்னும் போக வைக்கணும் தான்டா நான் வந்து சொல்றேன் அப்படின்னு தான் வந்து அவர் திரும்ப திரும்ப அந்த திராவிட மாடல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார் முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஆனா அதை ஒன்றுமில்லாமல் செய்யணும்னா இவன் இவன் கொள்கையவே பயன்படுத்தி இவன் கொள்கையவே பேசி ஒருத்தனை வந்து நம்ம இவங்களுக்கு எதிராக நிப்பாட்டணும் அப்படின்னு தான் இந்த சங்கி கூட்டம், மதவாத சக்திகள் வந்து விஜயை முன்னிறுத்துறாங்க. அதற்கான வேலையை அந்த அஜெண்டாவை வந்து அவன் கரெக்டாக செய்யறான். எனக்கு எந்த அஜெண்டாவும் இல்லை, உன்னை நான் கேட்கவே இல்லையே, உனக்கு என்னடா அஜெண்டா நான் கேட்கவே இல்லையே, ஆனா நீயே தானே சொல்ற எனக்கு எந்த அஜெண்டாவும் இல்லை. அப்போ உனக்கு அஜெண்டா இருக்கு. அஜெண்டா இருக்கிறதுனாலதான் திரும்ப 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 இந்த திராவிட அந்த மாடலை, திராவிட இயக்கத்தை, திராவிட அரசுகளினுடைய அந்த சாதனைகளை மழுங்கடிக்கிற வேலையை வந்து நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த திராவிட அரசுகள் என்னென்ன சாதனைகளை செஞ்சாங்கன்னு உலகமே பேசுது, இந்தியா முழுக்க பேசுது. இந்தியா முழுக்க அத்தனை மாடல், குஜராத்தி மாடல் குஜராத்தி மாடல் அதை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு திராவிட மாடல் தான் நம்பர் ஒன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. அதை நீர்த்து போக செய்யணும்னா இவனை மாதிரி தற்குறிகளை விட்டு பேச வைக்கணும். ஏன்னா இந்த ஜென்சி பசங்க அவங்க வந்து இவனை பத்தி அதிகமாக பேசுகிறார்கள், இவன் பின்னாடி அதிகமாக வருகிறார்கள். கட்டுக்கடங்காத ஒரு எனர்ஜி அவங்க கிட்ட இருக்கு, அதை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி இந்த தமிழ்நாட்டு அந்த திராவிட மாடலை வந்து நம்ம காலி பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதைத்தான் வந்து அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதை மிக தெளிவாக பலரும் புரிந்து கொண்டிருக்காங்க. இதுக்கு முன்ன கூட நான் தான் சொன்னேன், கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருக்குமோ அப்படின்னு வந்து அவங்க விட்டுட்டாங்க. ஆனா இது ரொம்ப விஷமத்தனமானது. இவன் ஒரு விஷம், நான் முதல்ல இருந்து சொல்றேன், இவன் ஒரு விஷம் இந்த சமூகத்துக்கு, அரசியலுக்கு, சினிமாவுக்கு, எல்லாத்துக்குமே வந்து தேவையில்லாத ஒரு விஷ குப்பை தான் விஜய். எப்படி அணுக்கழிவு வந்து எவ்வளவு ஆபத்தானது, அது எவ்வளவு ஆழத்தில் கொட்டினாலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமோ, அது போன்ற ஒரு சமூக ஒரு அரசியல் சூழல்ல வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக இந்த விஜய் வந்து நான் பார்க்கிறேன். இன்றைக்கு பலரும் அப்படி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட அரசியல் விழிப்புணர்வு எல்லோருக்கும் வேண்டும், அதுவும் மதவாத சக்திகளுக்கு எதிராக வேண்டும் அப்படின்ற மனநிலை கொண்ட அத்தனை பேரும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக பதிவு செய்திருக்கிற வீடியோக்கள் அல்லது எழுத்துக்கள் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவன் எவ்வளோ பெரிய ஆபத்தானவன், இவன் பின்னாடி யாரும் போயிடாதீங்கடா, இவன் சொல்றானே அப்படிங்கிறதுக்காக Gen Z Kids அவ்வளோ பேரும் நீங்க ஸ்பாயில் ஆயிடாதீங்க, நீங்க வீணா போயிடுவீங்க அப்படிங்கிறத வந்து எல்லோரும் தொடர்ந்து வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு கெட்டதிலும் ஒரு நல்லது இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த விஜய் அப்படிங்கிற இந்த வேண்டாத விஷக்குப்பை ஒவ்வொரு கூட்டம் போடுகிற போதும் அந்த கூட்டத்தின் முடிவில் ஏற்படுகிற விழிப்புணர்வு இருக்கு, அது இந்த சமூகத்துக்கு தேவையானதாக இருக்கு. டே இவன் ஆபத்தானவன், இவன் சொல்றதை கேட்காதீங்க, அவன் சொல்றது பூரா பொய் அப்படிங்கிறது எல்லோருமே சொல்றாங்க. நான் நேற்று காஞ்சிபுரத்தை பத்தி இவன் சொன்னதவ்வளோ பொய் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அத்தனை பேரும் சொல்றாங்க, டே உனக்கு ஆசூர் எங்க இருக்குன்னு தெரியுமாடா, பக்கத்திலே நெல்வாய் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது, அது பேரு நெல்வாய், நெல் உற்பத்தியில அப்படி ஒரு கிராமம் அது. நீ சொன்ன பாலாறு எங்கெங்க என்னவா மாறி இருக்கு தெரியுமாடா உனக்கு, ஏன் இப்படி ஆயிருக்குன்னு தெரியுமா, எவ்வளோ மணல் கொல்ல போயிருக்கு, அது எந்த ஆட்சி காலத்தில் கொல்ல போயிருக்குன்னு தெரியுமா, பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியோட நிலைமை என்ன, உனக்கு பேச துப்பு இருக்கா கேட்குறாங்க. அத்தனை பேரும் கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப அதை ரொம்ப சந்தோஷமா அதை நான் பார்க்குறேன். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தை பற்றி நான் நேற்று சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து அபிஷியலாகவே வந்து தகவல்கள் வந்துருச்சு. அரசாங்கமெல்லாம் ஒன்றும் சொல்லல, தகவல் பெறும் அந்த சட்டத்தின் கீழே வந்து ஏற்கனவே எடுத்த அந்த தகவல்களை வந்து பதிவிடுறாங்க. டேய் முட்டா பயல, ஏற்கனவே வந்து அங்கே அந்த திட்டம் போய்கிட்டு இருக்குடா, புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி நடந்துகிட்டு இருக்கு, காஞ்சிபுரத்துக்கு வெளியே தான் அமைக்க முடியும், காஞ்சிபுரத்துக்கு உள்ள ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வெளியே வந்து புது பேருந்து நிலையம் அமைக்கும் பணி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பல நாள் தூங்கிட்டு இருப்பான் கும்பகர்ணன் மாதிரி, திடீர்னு தட்டி எழுப்புவாங்க, எந்திரியாயோ என்னென்னமோ போயிட்டு இருக்கேனே, தூங்கிட்டு இருக்க, குடிச்சிட்டு குப்புற படுத்துக்கிட்டு இருக்க, எந்திரியா அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்புவாங்க. அப்போதான் எந்திரிச்சிட்டு என்ன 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 இந்த பாரு இதெல்லாம் இருக்கு பேசுன்னா அப்படியே பேசி உளறிட்டு அப்படியே ஓடி போயிடுவது. இதைத்தான் வந்து விஜயோட அரசியலா இருக்கு. அந்த அரசியல் ஒவ்வொரு நாளும் அம்பலப்பட்டுக்கிட்டே வருது. அதுவும் இப்போ வந்து பெரிய அளவுக்கு போகுது. அதுல குறிப்பா வந்து இந்த Jana Nayagan படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான அந்த ஆடியோ வெளியீட்டு விழாவை பற்றியான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஒரு மாதம் இருக்கு இன்னும் ஆடியோ ரிலீஸுக்கு, ஒரு மாதம் ஒரு நான்கு நாட்கள் இருக்கு இன்னும். டிசம்பர் இருபத்தி ஏழு மலேசியாவில் ஒரு மிகப்பெரிய அரங்கம் அது. ஆசியாவிலேயே தெரு ஆசியாவிலேயே பெரிய அரங்கங்கள்ல ஒன்று, உலக அளவில் பதினைந்தாவது பெரிய அரங்கம் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தாறாயிரம் பேர் உட்கார்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்தில் இந்த ஈவெண்ட் வச்சிருக்காங்க. எப்படி இது ஒரு டிக்கெட்டிங் ஈவெண்ட், காசு கொடுத்தா நீ படம் பார்க்கணும், அந்த அந்த ஈவெண்ட்டை நீ அட்டன் பண்ண முடியும். அதில் பல கோடி ரூபாயை சுருட்டுறதுக்கான திட்டங்களை வந்து அவங்க போட்டு வச்சிருக்காங்க. வித்துட்டாங்க நிகழ்ச்சியை.
நிகழ்ச்சியை ஒரு நிறுவனத்துக்கு வித்துட்டாங்க, அவன் பெரிய அளவுக்கு அதை பிஸ்னஸாக பண்ணுறான். இப்போ நீ லஞ்சம் ஊழல், அதே போல் நீ இங்கே எல்லா வகையிலுமே வந்து தப்பாக இருக்குது, எல்லாத்தையுமே வந்து திமுக அரசு தவறாக பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்க முயற்சி பண்ணுறிய, நீ வந்து உன்னுடைய ஜனநாயகன் படத்தினுடைய முதல் நாள் முதல் காட்சியை எந்த விதமான கூடுதல் விலையுமின்றி என்ன டிக்கெட் விலையோ அதே டிக்கெட் விலைக்கு உன்னால் விற்க முடியுமா? தமிழ்நாடு முழுக்க அனுமதிக்கப்பட்ட விலை நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய், அதான் டிக்கெட் விலை. மேற்கொண்டு வாங்குறதெல்லாம் வந்து சர்வீஸ் சார்ஜ் அது இதுன்னு போட்டு ஏதாவது வாங்குவாங்க. உண்மையான ப்ரைஸ் என்னன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். நீங்கள் சில அரங்கங்களில் கரெக்டான டைமுக்கு போனீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் டிக்கெட் கிடைக்கும். உன்னுடைய முதல் உன்னுடைய படத்துடைய முதல் நாள் முதல் காட்சியை இந்த ரேட்டுக்கு நீ விற்பியா? நீ தான் உங்கள் முனுக்கு தான் ஜனங்க மேல ரொம்ப அக்கறையாச்சே. உன் படத்தை பார்க்க வர்றவங்க Gen Z Kids தானே, அவனை தானே நீ குறி வைக்கிற. அவனுக்கு வந்து இந்த மாதிரி கூட பார்ப்போம். நீ உண்மையிலேயே வந்து நீ பணம், எனக்கு பணம் முக்கியம் இல்லை, நான் வந்திருப்பது முழுக்க முழுக்க மக்கள் சேவைக்காக அப்படின்னு சொல்றியே, அந்த மக்கள் சேவைக்காக வந்த கம்யூனிட்டி நீ வந்து முடிஞ்சா இது ஒன்று மட்டும் செய்டா பார்ப்போம். உன்னால் முடியுமா? உண்மையா உன்னுடைய உண்மையான நோக்கம் என்ன? நீ எவ்வளோ எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு விலை போயிருக்க, அந்த உண்மைகளை பேச பார்ப்போம். இதே மாதிரி மீட்டிங் போட்டு நீ எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு விலை போயிருக்க, யாருக்காக நீ இவ்வளவு தூரத்துக்கு குறைக்கிற அப்படிங்கிறது அத்தனையும் வந்து உன்னுடைய ஒவ்வொரு கூட்டமும் அதை அம்பலப்படுத்து. இந்த ஜனநாயகனுடைய இசை வெளியீட்டு விழா நடக்கும்போது வந்து கிட்டத்தட்ட முழுசா வந்து அவ அம்பலப்பட்டு ஒரு அம்மனமா நிற்கிற ஒரு நிலை வந்து விஜய்க்கு வரும். இன்னும் அதற்கான காலம் வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கு. எனக்கு நான் திரும்ப சொல்றேன், இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கணும். ஒரு தீய சக்தி வந்திருக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு, ஒரு தீய சக்தி வந்திருக்கு. அந்த தீய சக்தியிடமிருந்து மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். அந்த எச்சரிக்கை உணர்வை வந்து அவனுடைய ஒவ்வொரு கூட்டமும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.